சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிரக சஞ்சாரங்களை ஒட்டி ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன், ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை காண்போம். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கன்னி ராசியினருக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த மாதிரியான பலன்கள் சித்திக்கும் என்பதை காண்போம். அநேக எண்ண ஓட்டங்களுடனும் மன சஞ்சலத்துடனும் காண்பீர்கள். பக்தி பிரார்த்தனைக்கு வழி செய்யும். பக்தி மீது நாட்டம் கொள்ளுங்கள். மனம் இலகுவாகும். தீர்க்கமான முடிவுகள் எடுத்து தெளிவான சிந்தனைகள் வழி வழிவகுக்கும் வகையில் உங்களுடைய செயல்களில் ஈடுபட்டு மனம் இலகுவாகி புதிய முடிவுகளுக்கு உற்சாகம் ஏற்படும் வகையில் செயல்பாடுகள் அமையக்கூடும். வாக்கு இனிமை, காதல் காம நிறைந்த பேச்சுக்கள், உல்லாசமான பொழுதுபோக்குகளுக்கு நல்ல தருணமாகவே தெரிகிறது. சேமிப்பு பணம் அத்தியாவசிய செலவுக்கு உதவும் வண்ணம் இருக்கிறது. இருக்கும் செலவுகள் திறம்பட சமாளித்து சேமிப்புகள் கரைந்தாலும் நல்ல செலவாக இருப்பதனால் அதை மனம் உவந்து செய்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். அதே நேரம் அதிர்ஷ்ட பணவரவுகளுக்கு இது கதவுகளை திறக்கும் தருணமாகவும் இருக்கிறது. நல்ல உத்வேகம், விவேகம், உங்களுடைய செயல்பாடுகளின் திறமை ஆகியவற்றால் அலுவல் பணியிலும் உற்பத்தி வியாபார ஸ்தலங்களில் பாராட்டுக்கள் வந்து சேரும். பாராட்டு கடிதங்கள் பெற்று வாழ்வில் அடுத்த உன்னதமான நிலைக்கு நீங்கள் பயணிக்க தொடங்குவீர்கள். பல விஷயங்கள் ஆராய்ந்து நிறை குறைகளை பேசி விவாதித்து சில முடிவுகளை எடுத்து தெளிவுடன் முடிவுகளை எடுக்கும் தருணமாகவே இருக்கும். மாதத்தின் பின்பகுதியில் அதிகாரங்கள் கொடிகட்டி பறக்கும். அரசு வகை லாபங்கள், உதவிகள் எல்லாம் கிட்டி அரசு சம்பந்தமான செயல்பாடுகளில் நல்ல பலன்கள் எதிர்பார்த்த வண்ணம் கிட்டி மகிழ்வீர்கள். மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், திருமணம், குடும்பத்தில் குழந்தை பேறு ஆகியவற்றிற்கெல்லாம் நல்ல தருணமாகவும் நல்ல செய்திகள் குடும்ப உறுப்பினர்களிடையே பகிர்ந்து கொள்ளும் ஒரு கட்டம் காலகட்டமாகவும் இது திகழக்கூடும். தாய், தாயின் வேலை, ஆரோக்கியம், வீடு, வாகன சம்பந்தமான செயல்பாடுகளின் புதிய முதலீடுகள் ஆகியவற்றையெல்லாம் சிந்தித்து செயல்பட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடும். பூர்வ புண்ணிய தெய்வ அனுகூலங்களால் மகிழ்ச்சி திளைக்கும். குலதெய்வ முருகன் வழிபாடு, குரு கடாட்சம் ஆகியவற்றால் உங்களுக்கு நல்ல திறம்பட யோசித்து முடிவெடுக்கும் திறனும் தெய்வ அனுகூல ஆசியும் கிட்டுவதால் சரியான பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடும்.
மேலும் மருத்துவ ஆலோசனை, கடன் பாக்கி, வழக்கு, மாமன் பங்காளி கருத்து வேற்றுமையெல்லாம் விலகி அனைவரும் ராசியாகி ஒருமித்த கருத்தோடு பரஸ்பரம் உதவிகள் புரிந்தும் தோள் கொடுத்தும் செயல் வடிவத்திற்கு தோள் கொடுத்தும் பாராட்டியும் மகிழ்வார்கள். மூத்தோர் பிற மொழி பேசுபவர்களுடன் அவர்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் எதிர்பார்த்த செயல்களுக்கு சற்று காலதாமதம் ஏற்பட்டு பிறகு நிவர்த்தியாகும். மனைவி, நண்பர்கள் பேச்சுக்களில் முதிவு முதிர்வு தன்மை, வயோதிக கருத்துக்களான அவர்களுடைய செயல்பாடுகள் வயோதிகம் சார்ந்த கருத்துக்களாகவும் முதிர்ந்த ஒரு நிலை நிலையான பேச்சுக்களாகவும் அவர்களுடைய கருத்துக்களை முன்வைக்கக்கூடும். இதனால் விவாதத்தை தவிர்த்து அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவிசாய்த்து செயல்பட வேண்டும். மறைமுக செயல் விஷயங்களில் காலதாமதம், பண கையிருப்பு, பணத்தை மறைத்து வைத்தல் போன்றவை தீவிரமடையும். தெய்வம், தந்தை ஆகியோர்கள் நல் வழி வாழ்க்கையில் நல் வழி காட்டுபவர்கள், உங்களை கவனித்து ஆசீர்வதிப்பவர்கள். இவர்களால் நல்ல கருத்துக்களும் ஆலோசனைகளும் பெறக்கூடும். நிம்மதி கிட்டும். செயல் வடிவங்கள் சாத்தியமாகும். அலுவல் பணியிலும் சிறந்த பாராட்டுக்கள், பண முடிப்புகள், அதிர்ஷ்ட வகை தன லாபங்கள், பணப்புழக்கம் என கையில் நல்ல வகையில் பணம் அதிகரித்து பணப்புழக்கம் ஏற்பட்டு சேமிப்பு கூடும். பாராட்டு பத்திரம் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு பணியில் உன்னத நிலைக்கு மேல்நிலைக்கு பணியில் இடமாற்றமும் பதவி உயர்வும் கிட்டி மகிழ்வீர்கள். இவையெல்லாம் இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு சாத்தியப்படும். குழந்தைகளுக்கான கல்வி, குடும்ப செலவு என சரியான நேரத்தில் பணவரவுகளும் செலவுகளும் சரி செய்யும்படியாக பணத்தை சரியாக கையாண்டு நீங்கள் செலவுகளை திறம்பட செய்தும் சேமித்தும் வாழக்கூடும். குடும்பத்தில் வாரிசு, குடும்ப வாரிசுகளுக்கு திருமணம் போன்ற சுப சடங்குகள், புதிய மனைகளுக்கு முதலீடுகள், வியாபார முதலீடுகள் என இந்த ஆண்டு இனி எல்லாமே சூடு பறக்கும் வண்ணம் உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் ஒவ்வொன்றாக நடந்தேறி இறைவனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த ஆண்டு ஆகஸ்டுக்கு பிறகு அமையக்கூடும். வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிட்டும். சிலர் காதல் வயப்படக்கூடும். சிலர் ஆன்மீக சுற்றுலா, கோயில் திருத்தலங்கள், புண்ணிய கஷேத்ராடனங்கள் என்று உல்லாசமாகவும் குலதெய்வ வழிபாடு சிறக்கும் வண்ணம் குலதெய்வத்து இடத்திற்கு கோயில்களுக்கு சென்று வருவதாலும் நிம்மதியும் மங்களமும் உண்டாகும்.
இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்னி ராசியினருக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். ஞாபக மறதியை தவிர்த்து செயல்களில் சரிவர குறித்து வை குறித்து வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். ஞாபக மறதி உங்களை வேலையில் சுணக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். மேலும் வீட்டில் மங்கள ஒளி, மங்கள நிறைந்த பாடல்கள், மங்கள இசை என தெய்வீக மனம் வீசும் வண்ணம் உங்களுடைய வீடு அலங்கரித்து சுபிட்சமாக தெய்வ வழிபாடுகள் செய்து ஆண்டவனுடைய அருளை ஆசியையும் வேண்டுங்கள். நன்றி, வணக்கம்.